Subscribe to my channel.
காவல்துறை இரண்டு அதிகாரிகளால் நிகழ்த்தப்பட்ட ஒரு வன்முறை மிகப்பெரிய மனித உரிமை மீறல். ஒவ்வொரு அதிகாரியும் அந்த மாதிரி நேரடியாக தன்னுடைய சாதிக்கு மட்டுமே சப்போர்ட்டாக பண்ணாங்கன்னா இன்னைக்கு அந்த நிச்சயமாக த தமிழ்நாடு வந்து கலவர பூமி சமூகத்திற்கு மட்டும் அதிகமாக நடக்குதுன்னு தான் சொல்லுவேன்.
தேவர்களா இருக்க முடியும்.
எல்லா சமூகத்துக்கும் நடக்குது, ஆனால் தேவர் சமூகத்துக்கு மட்டும் அதிகமாக நடக்குது. அதை கேட்கறதுக்கு நான் வன்னியர் சமூகமும் இப்படி தான் பிரிஞ்சிருந்துச்சு, தலித் சமூகங்களும் இப்படி தான் பிரிஞ்சிருந்துச்சு, நாடார் சமூகங்களும் இப்படி தான் பிரிஞ்சிருந்தாங்க. ஆனால் ஒரு காலகட்டத்தில் ஒரு எல்லாருமே ஒருங்கிணைய வேண்டிய கட்டாயத்துக்கு வந்தாங்க, ஒருங்கிணைஞ்சாங்க. முக்கியமாக திமுக வந்துச்சுன்னா முக்குலத்தோர் மேலே மிகப்பெரிய ஒரு வன்மம் இருக்குதான், அதில் இல்லைன்னுலாம் சொல்ல முடியாது.
எவ்வளோ நாள்
தான் குட்டை குட்டை குனிஞ்சிக்கிட்டே இருப்பாங்க. எந்திரிக்கணும்னு என்ன வரும்ல ஒரு நாளைக்கு, அன்னைக்கு நிச்சயமாக எந்திரிப்பான் அந்த சமுதாயம். அன்னைக்கு மிகப்பெரிய விளைவு சமூகத்திலே ஒரு வாரத்திற்கு முன்பு நடந்த காவல்துறை இரண்டு அதிகாரிகளால் நிகழ்த்தப்பட்ட ஒரு வன்முறை மிகப்பெரிய மனித உரிமை மீறல் நடந்திருக்கின்றது.
தேவர்
அதை அகில இந்திய முக்குலத்தோர் பாசறை வன்மையாக கண்டிக்கின்றது. அதோடு மட்டுமல்ல, ஒரு இரண்டு தனி மனிதருக்குள்ளே ஒரு பிரச்சனை ஒரு எதுவாக இருந்தாலும் பரவாயில்லை, அல்லது இரண்டு குழுக்களுக்குள்ளே ஒரு பிரச்சனை என்றாலும் பரவாயில்லை. ஆனால் ஒரு அரசு அதிகாரி அவர்கள் வேலைக்கு போவதற்கு முன்பாக அரசுக்கு உறுதிமொழி பத்திரம் எடுத்து எழுதி கொடுத்து விட்டு தான் அவர்கள் அரசு பணிக்கு செல்கிறார்கள். எப்படி என்றால், நான் வந்து ஜாதி ரீதியாகவோ மத ரீதியாகவோ அல்லது என் சுய விருப்பு வெறுப்புகளுக்கு அப்பாற்பட்டு நியாயமாகவும் நீதி நேர்மையாகவும் நடந்து கொள்வேன், இந்த பணியிலே நான் நடந்து கொள்வேன் என்று உறுதிமொழி பத்திரம் எழுதி கொடுத்து விட்டுத்தான் இந்த பணியிலே சேர்கின்றார்கள். அப்படி இருக்கும் பொழுது ஒரு ஜாதி ரீதியான ஒரு வன்மத்தோடு ஒரு நிகழ்ச்சியை நடத்தியிருக்கின்ற அந்த இரண்டு அதிகாரிகள் மீது எடுக்கப்பட்டிருக்கின்ற நடவடிக்கைகள் வந்து வெறும் டிரான்ஸ்ஃபர் மட்டும் இருக்கக்கூடாது. இந்திய அரசியலமைப்பு சட்டத்தின்படி உறுதிமொழி கொடுத்த பிறகு அவர்கள் அந்த உறுதி உறுதிமொழியை மீறினால் அவர்களுக்கு அந்த பதவியிலிருந்து விலக்க வேண்டும், டிஸ்மிஸ் செய்ய வேண்டும் என்பதுதான் விலக்கு, அதுதான் சட்டம். அப்படிப்பட்ட தருணத்திலே அவர்கள் வெறும் டிரான்ஸ்ஃபர் பண்ணியிருக்கிறது வந்து மிகவும் கண்டிக்கத்தக்கது. காவல்துறை உயரதிகாரிகளை இந்த நேரத்திலே கேட்டுக்கொள்வது எல்லாம் என்ன என்றால், அவர்களை டிஸ்மிஸ் செய்ய வேண்டும்.
அப்படி செய்யாவிட்டால் தமிழக அரசை நாங்கள் நாடுவோம். இந்த தமிழக அரசுக்கு இந்த நேரத்தில் அந்த கோரிக்கையை வைத்து வைக்கிறோம். உங்கள் தமிழக அரசுக்குத்தான் அவர்கள் உறுதிமொழி எழுதி கொடுத்துவிட்டு இந்த பதவியிலே வந்திருக்கிறார்கள். அவர்கள் அந்த உறுதிமொழியை மீறும் போது அவர்கள் மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும் இந்த தமிழக அரசு. அப்படி இல்லை, இரண்டுமே நடக்கவில்லை என்றால் நாங்கள் நீதிமன்றத்தை நாடுவோம். கண்டிப்பாக அவர்களுக்கு அவர்களை டிஸ்மிஸ் செய்வோம் என்று இந்த நேரத்திலே அகில இந்திய முக்குலத்தோர் பாசறையின் சார்பாக கூறிக்கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
ஐயா, அந்த பொதுவாகவே ஒரு ஜாதி இருக்கும்போது அந்த இடத்துல இன்னொரு ஜாதி காவல்துறை வந்து நடவடிக்கை எடுத்தால் இது ஜாதியாக தான் பார்ப்பாங்க அப்படின்னு சொல்லி ஒரு கருத்து நிலவுகிறது. நீங்கள் அதை எப்படி பார்க்குறீங்க?
அப்படி அப்படி எங்கேயுமே இல்லைங்களே. இப்படி தமிழ்நாட்டில் இது இது இப்படி ஒரு நிகழ்வு வந்து தமிழ்நாட்டில் எப்போதுமே நடந்ததில்லை, எங்கேயுமே நடந்ததில்லை. இதுதான் உண்மையான விஷயம். ஒரு ஒரு சமுதாயம் இருக்கிற இடத்துல அடுத்த சமுதாயத்துக்காரவங்க பதவியில் இருக்கிறாங்க, மறைமுகமாக வேணா செஞ்சிருப்பாங்க, யாருக்குமே தெரியாம ஒரு தன்னுடைய சமுதாயத்தின் மேல ஒரு பற்று உள்ளவங்க மறைமுகமாக செய்வாங்க. தவிர இது மாதிரி நேரடியாக சமுதாயத்து வெறியோட சமுதாய வெறியோட எந்த அரசு அதிகாரியும் செஞ்சுதான் எங்களுக்கு தெரியல. நிறைய ஐஏஎஸ் ஐபிஎஸ்க்கெல்லாம் இருக்கிறாங்க, எல்லா சமுதாயத்திலும் இருக்கிறாங்க. ஆனால் யாரும் அப்படி நடந்துக்கிட்டாங்கன்னா இங்கே கலவரம் கலவர பூமியாக இருக்கும் தமிழ்நாடு. ஒவ்வொரு அதிகாரியும் அந்த மாதிரி நேரடியாக தன்னுடைய சாதிக்கு மட்டுமே சப்போர்ட்டாக பண்ணாங்கன்னா இன்னைக்கு அந்த நிச்சயமாக த தமிழ்நாடு வந்து கலவர பூமியாக தான் இருக்க முடியும். அரசு அதிகாரிகள் வந்து நடுநிலையோடு இருப்பதால் தான் ஓரளவுக்கு நடந்துக்கிட்டு இருக்கு. இந்த மாதிரி அதிகாரிகளை திரும்பி பணியில் அமர்த்தினா நிச்சயமாக அந்த மாதிரி ஒரு சூழ்நிலையை உருவாக்கி விட்டுருவாங்க. இவர்கள் மேலதிகாரிகளாக போகும் போகும் போக போக என்ன பண்ணுவாங்க, அந்த வன்மத்தை ஊக்குவிச்சு ஊக்குவிச்சு கீழே இருக்கிற இளைய தலைமுறைக்கு மணி இளைய தலைமுறை மாணவர்களையும் குட்டிச்சராக்கி விட்டுருவாங்க. இதுதான் இன்னைக்கு இன்னைக்கு இதனுடைய நிலைமை. அதனால அவங்கள கண்டிப்பாக டிஸ்மிஸ் பண்ணணும். இதுதான் அகில இந்திய முக்குலத்தோர் பாசறையினுடைய தமிழக அரசுக்கும் வேண்டுகோள், உயர் அதிகாரிகளுக்கும் வேண்டுகோள்.
அது போக இந்த இந்த சம்பவத்தில் இதை அரசியலாக்குறாங்க, இந்த அரசுக்கு கெட்ட பேர் ஏற்படுத்தணும்னு தூண்டி விடுறாங்க அப்படின்னு ஒரு கருத்து நிலவுகிறது. அதை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
ஏங்க இது இப்போ நான் என்ன சொல்கிறேன்னாங்க, ஒரு சம்பவம் எந்த சம்பவம் நடந்தால் இதை அரசியலாக்குவாங்க தான். இது வந்து இந் தமிழ்நாட்டை வந்து தமிழ்நாட்டில் இல்லை, இந்தியா பூராமே எந்த ஒரு நிகழ்வு நடந்தாலும் அதை உடனே அரசியலாக்கி காமிக்கிறது வந்து அப்போ தானே மக்கள்கிட்ட வந்து ஓட்டு வாங்க முடியும். புரியுதுங்களா? அதனால் அது ஒரு அது நிச்சயமாக நடக்க தான் செய்யும். அதுக்கு பொதுமக்கள் வந்து ஆதரவு கொடுக்காம என்ன உண்மையோ அதை பார்த்தா போதும்.
இப்போ வந்து இந்த தேவர் சமூகத்துக்கு மட்டும்தான் இந்த மாதிரி ஒரு சம்பவங்கள் நடக்குதா, இல்லை எல்லா சம்பவத்திலுமே அது அரசு அதிகாரிகள் வன்மம் காட்டுறாங்களா?
இன்னும் சொல்ல போனால் தேவர் சமூகத்திற்கு மட்டும் அதிகமாக நடக்குதுன்னு தான் சொல்லுவேன். எல்லா சமூகத்துக்கும் நடக்குது, ஆனால் தேவர் சமூகத்துக்கு மட்டும் அதிகமாக நடக்குது. அதை கேட்கறதுக்கு நாதி இல்லை. ஏன்னா இந்த சமூகத்திலிருந்து போகிற அரசியல்வாதி ஆகட்டும், அமைச்சர்களாகட்டும், எம்பிக்களாகட்டும், எம்எல்ஏ ஆகட்டும், அவங்க வந்து சுயநலத்தோடு இருக்கிறதா காரணம்.
அவங்களும் வந்து மற்ற சமுதாயத்தை இருக்கிற தலைவர்கள் மாதிரி பொதுநலத்தோடு இருக்க வேண்டியதுதான், அதெல்லாம் இல்லைன்னு சொல்லலை. ஆனால் இந்த மாதிரி ஒரு நிகழ்ச்சிகள் நடக்கும்போது அதுக்கு இந்த தலைமையில் வெளியில் பப்ளிக்கில் பேச வேண்டாம், மறைமுகமாக தன்னுடைய தலைமையிட்ட சொல்லி இதை வந்து சரி பண்ணியிருக்கணும், சரி பண்ணணும். ஆனால் அதை யாரும் செய்ய மாட்டாங்க. இதுதான் உண்மையான நிகழ்ச்சி.
இல்லை, இதே சம்பவம் இன்னும் நீடிச்சிச்சுன்னா உங்க சார்பில் வேறு அடுத்த கட்டமா?
மிகப்பெரிய போராட்டத்தை கண்டிப்பாக தமிழக அரசு சந்திக்கும்.
சரி சரி.
அதாவதுங்க, பிரிஞ்சு கூழாங்கல் பிரிஞ்சு கிடக்கிறது மாதிரி இந்த சமூக அமைப்புகள் பிரிஞ்சு கிடக்கின்றன. ஆனால் இது இப்படியே இருந்துரும்னு இந்த தமிழக அரசியல்வாதிகள் நினைச்சாங்கன்னா அது மிகப்பெரிய தவறு. கடந்த காலங்களில் நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரிஞ்சிருக்கும், வன்னியர் சமூகமும் இப்படி தான் பிரிஞ்சிருந்துச்சு, தலித் சமூகங்களும் இப்படி தான் பிரிஞ்சிருந்துச்சு, நாடார் சமூகங்களும் இப்படி தான் பிரிஞ்சிருந்தாங்க. ஆனால் ஒரு காலகட்டத்தில் ஒரு எல்லாருமே ஒருங்கிணைய வேண்டிய கட்டாயத்துக்கு வந்தாங்க, ஒருங்கிணைஞ்சாங்க. அப்போ அப்படி ஒரு ஒருங்கிணையும் போது என்னன்னா மிகப்பெரிய விளைவுகளை த தமிழக அரசியல்வாதிகள் எந்த கட்சியாக இருந்தாலும் பரவாயில்ல, அவங்க சந்திக்க நேரிடும், தமிழக அரசு சந்திக்க நேரிடும்.
அது திமுக வந்தாலே இது மாதிரி மோதல்கள் வரும்னு ஒரு கருத்து சொல்றாங்களே, அது உண்மைதானா? அதை நீங்க எப்படி பாக்குறீங்க?
இது வந்து என்னுடைய தனிப்பட்ட கருத்தை சொல்லட்டுங்களா? முக்கியமாக திமுக வந்துச்சுன்னா முக்குலத்தோர் மேலே மிகப்பெரிய ஒரு வன்மம் இருக்குதான், அதில் இல்லைன்னுலாம் சொல்ல முடியாதுங்க.
ஏன் உங்களுக்கு ஓட் பேங்க் இருக்குல்ல, உங்களை மட்டும் ஏன் இந்த அரசு புறக்கணித்து பார்க்கு?
நாங்கள் தான் பிரிஞ்சு கிடக்கிறோமே. நான் திமுகவில் இருந்தேன்னா திமுகவுக்கு நான் கொடி பிடிக்கிறேன், அவர் தம்பி வந்து அண்ணா திமுகவில் இருந்தாருன்னா அவர் அண்ணா திமுக கொடி பிடிக்கிறாரு. சமுதாய ரீதியாக நாங்கள் யாரும் கொடி பிடிக்கலையே, அதுதானே காரணம்.
இது வருங்காலங்களில் மாறும்னு நினைக்கிறேன்.
கண்டிப்பாக மாறுங்க, கண்டிப்பாக மாறும், அதில் ஒன்றும் மாற்று கருத்து இல்லை. எவ்வளோ நாள் தான் குட்டை குட்டை குனிஞ்சிக்கிட்டே இருப்பாங்க, எந்திரிக்கணும்னு என்ன வரும்ல ஒரு நாளைக்கு, அன்னைக்கு நிச்சயமாக எந்திரிப்பான் அந்த சமுதாயம், அன்னைக்கு மிகப்பெரிய விளைவை சந்திக்கும்.